உங்களுக்கும் நாள்பட்ட மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, தோள்பட்டை வலின்னு எந்த மாதிரி வலியாக இருந்தாலும் இவங்க கொடுக்குற இந்த ஸ்மோக் ஆயிலை யூஸ் பண்ணும்போது 5 நிமிஷத்தில் கிளியர் ஆகுதுங்க. பாருங்க, எனக்கே லைவாக அப்ளை பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா எந்த அளவுக்கு ஸ்மோக் வருதுன்னு சொல்லிட்டு? உங்களுக்கும் நாள்பட்ட முழங்கால் வலி, மூட்டு வலி, மூட்டு தேய்மானங்கிற மாதிரி எல்லா பிரச்சனையும் இருந்தாலும் சரி, இந்த ஸ்மோக் ஆயில் யூஸ் பண்ணும்போது 5 நிமிஷத்தில் நிரந்தர தீர்வு கொடுத்துட்டு இருக்காங்க. அதை தேடி நாம இங்கே வந்து கிடந்தாங்க. ஈரோடு மாவட்டம் பெரிய கொடிவேரி லொக்கேட்டாக இருக்க நம்மளுடைய Vallalar Organics. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
மெயினாக இது ஆக்சுவலாக இந்த ஆயில் எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க, என்ன மாதிரி பிரச்சனை இது சரி பண்ணுது? ஃபர்ஸ்ட்டாக சொல்லிடுங்க.
இது பார்த்தீங்கன்னா டோட்டல் பாடிக்கு என்ன பெயின் இருந்தாலுமே, கைகால் வலி ஆகட்டும், மூட்டு வலி, நரம்பு பிரச்சனை, ஜவ்வு பிரச்சனை, எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி நாள்பட்ட வலியாக இருந்தாலுமே ஓகே. அதே மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப வருஷம் ஆக்சிடென்ட் ஆகி இப்போ அந்த பெயின் இருக்கிறது, அந்த மாதிரி பெயின் இருந்தாலுமே, பெயின் இருக்குன்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
ஆப்ரேஷன் பண்ணி அந்த பெயின் வருது, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பண்ணலாம்.
அப்ளை பண்ணி ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துங்கள அந்த ஃபீல் பண்ணுவீங்க நல்லாவே.
ஒரு லைவாக ரிசல்ட் தெரியுங்கிறீங்களா?
லைவாகவே ரிசல்ட்டுங்கிறது இருக்கும்.
ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நிறைய மக்கள் வந்துட்டு இருக்காங்க பல்வேறு ஊர்ல இருந்து, லைவாக நாங்கள் பார்த்தோம்.
வந்துட்டு இருக்காங்க.
அதாவது இதுக்கு வந்து தீர்மானங்கிறது கண்டிப்பாக கிடைக்காம காலங்காலமாக பல்வேறு இடங்களுக்கு போய் கண்ட கண்ட ஆயிலாக வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் ஆர்டர் பண்ணுறேன், அங்கே ஆர்டர் பண்ணுறேன், இங்கே ஆர்டர் பண்ணுறேன், அந்த டேப்லெட்டை போடுறேன், இப்படி இப்படின்னு போட்டும் சரியாகாதவங்களுக்கு எப்படி 5 நிமிஷத்தில் சரியாகுங்கிறீங்க?
அதுதான் நம்ம ஸ்பெஷலே.
ஸ்பெஷலு கரெக்டுங்களா?
ஸ்பெஷலே நம்ம ஸ்மோக் ஆயில் தான். அந்த ஸ்மோக் ஆயில் ப்ளஸ் வந்து எலும்புட்டையில் செய்கிற அந்த பெரண்ட் ஆயில் ரெண்டும் அப்ளை பண்ணும்போது 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷங்கள எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் பாதிக்கு பாதி வலியை என்னால் குறைச்சி காட்ட முடியும்.
ஸ்மோக் ஆயில் தான், பேரண்ட் ஆயில் லைவாகவே காய்ச்சி கொண்டு கரெக்டுங்களா?
அதுக்கு நான் கேரண்டியே கொடுப்பேன், கேரண்டியே கொடுப்பேன்.
கேரண்டியே கூட. அதுதான் விஷயம். ஏன்னா ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாங்க. நிறையா மக்களும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்தவனமே இருக்காங்க. வெவ்வேறு ஊர்லேருந்து, சென்னை, மதுரை, திருச்சியிலிருந்து கூட இந்த சத்தியமங்கலங்கிற ஊரை தேடி வந்துட்டு இருக்காங்க போது அது எங்கள் ஊருக்கு ரொம்ப பெருமையான விஷயம் தான். அதாவது இப்போ இதை வந்து தேக்கும் போது ஒரு மாதிரி அந்த ஒரு ஒரு புகை மாதிரி அப்படியே கையில் எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த ஸ்மோக் மாதிரி வருது.
ஆமாங்க.
ஸோ அந்த அது வரும்போதே ஒரு அந்த வலிங்கிறது போயிருங்கிறீங்க, கரெக்டுங்களா?
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயினாக வந்து இந்த ஸ்கின் டைட்னஸை வந்து ஃப்ரீ பண்ணிவிட்டு ரெண்டாவதாக போடுற அந்த பெரண்ட் ஆயில் வந்து உள்ளே இறங்கும்போது அந்த பெயினுங்கிறது முழுமையாகவே ரிலீஃப் ஆகும்.
ஓ, ரிலீஃப் ஆகும். அதை 2 ஆயில் யூஸ் பண்ணும்போது அந்த ரிசல்ட் கிடைக்கும், கரெக்டுங்களா?
ரிலீஃப் ஆகும். ரெண்டும் சேம் யூஸ். ஆமாங்க, ரெண்டும் யூஸ் பண்ணணும்.
இப்போ மெயினாக இந்த பெரண்ட் ஆயில் கூட வேற என்ன ஐட்டம் போட்டிருக்கீங்க? என்ன இலை போடுறோம்?
மெயினாக வந்து எலும்பொட்டி இலை மெயின் அதுதான்.
எலும்பொட்டி இலை அப்படின்னு ஒரு இலை இருக்குது.
ஆமாங்க.
அந்த இலையோட தன்மை என்ன?
அந்த காலத்துல எல்லாம் கட்டே வந்து அதை வச்சு தான் கட்டுவாங்க.
ஓ, அந்த நம்ம அதுக்கு
அந்த காலத்துல எல்லாம் எப்பேற்பட்ட கட்டாக இருந்தாலும், எலும்பு முறிவு, ஜவ்வு பிரச்சனை என்னதான் இருந்தாலுமே அந்த காலத்துல எல்லாம் அந்த இலையை வச்சு தான் கட்டு கட்டுவாங்க. எப்பேற்பட்ட இதாக இருந்தாலுமே ஒரு மாதங்கையில் க்யூர் ஆயிரும்.
க்யூர் ஆயிரும், கரெக்டுங்களா?
க்யூர் ஆயிரும். இப்போ வந்து நம்ம வந்து அதெல்லாமே மறந்துட்டோம்.
ஸோ மறந்துட்டோம். ஆமாம், அது காலங்காலம் போகிற போக்கில் நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு.
ம். ஆமாங்க.
மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கையில் ஓடிட்டே இருக்காங்க. அது கண்டிப்பாக பழைய விஷயங்கள் நிறையா நம்ம மறந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
இந்த எலும்பூட்டி இலை தான் மெயின். அது போக நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு
மெயின் அதுதான். நீங்கள் 32 வகையான இன்க்ரீடியன்ஸ் பண்ணி நான் போட்டிருக்கோம்.
அது சீக்ரெட்டு.
ஆமாங்க, சீக்ரெட்.
அதுதான் விஷயம். அதாவது ஒரு 32 வகையான மூலிகையை கொண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த எலும்பூட்டி அப்படிங்கிற இலையை வச்சு இதை தயாரிக்கிறங்காட்டி தான் அந்த ரிசல்ட் இருக்குது. பெரண்டை கரெக்டுங்களா?
பேரண்டல். ஆமாங்க.
ஸோ இவ்வளோ நேரம் இந்த ஆயில் பற்றி இது எப்படி பயன்படுத்தணும் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மெயினாக வந்து எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இடத்துல உள்ள பிளேட் வச்சுருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய கார் டிரைவ் பண்ணுறங்காட்டி இந்த இடத்துல பயங்கர பெயின் இருக்குங்க.
ஓகேங்க.
இப்போவுமே பெயின் இருக்குது.
ஓகே.
இந்த ஹேண்டு மட்டும் தானே உள்ள பிளேட் இருக்குங்காட்டி எனக்கு இதை லைவாக அப்ளை பண்ணி காட்டுறீங்களா?
ம். ம். பண்ணலாங்க.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ஒரு 5 நிமிஷத்தில் நீங்களே வந்து சொல்கிற பதிலே வந்து வேறு மாதிரி இருக்கும்.
ரிசல்ட் தெரியுங்கிறீங்களா? எனக்கே நான் லைவாக டெஸ்ட் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இது எப்படி இருக்கிற பார்த்துடலாம். எனக்கு வந்து மெயினாக அதுவும் இந்த இடம் பிரதர்,
ஓகே.
இந்த இடத்துல வந்து எனக்கு அதிகமாக பெயின் இருக்கும்.
ஓ, என்ன இப்படி அந்த ஸ்மோக் வருது. இங்கே பாருங்க, எனக்கே நான் அப்ளை பண்ணியிருக்கேன்.
நம்ம ஆயில் வந்து தனியாக தான் இருக்கும்.
இங்கே பாருங்க எவ்வளோ.
சேம் ரிங்கெல்லாம் போட்டு மசாஜ் பண்ணணும், அமுத்தி நீவணும்லாம் கிடையாதுங்க.
அப்படிலாம் இல்லை, சும்மா மெதுவாக அப்ளை பண்ணால் போதுங்கிறீங்களா?
நார்மலாக தேய்ச்சிங்கனாலே போதும். ஆமாங்க
ஓ, இங்க பாருங்க, கொஞ்சம் கூலிங்காக இருக்குது, அது ஜில்னஸ் இருக்கும்.
ஆமாங்க, அந்த வைப் ஆகும் உங்களுக்கு. ஆமாங்க, இந்த அளவுக்கு நீங்கள் அப்படின்னாலே போதும்.
இன்னும் அந்த ஸ்மோக் வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இன்னொன்று அந்த ஒரு ஏதோ ஒரு மூலிகை ஸ்மெல்லு நல்லாவே வருதுங்க. இவர் தேய்க்கும் போது அந்த ஒரு ஸ்மெல் அப்படிங்கிறது இங்கே பாருங்க, கையில் எவ்வளோ ஊற்றுறாரு இங்கே பாருங்க. ஓ ஓ, ஏங்க ஃபஸ்ட்டு சுடுது, லைட்டாக சூடு இருக்க மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் கூலிங் ஆயிடுது.
ம் ஆமாங்க. உங்களுக்கு வந்து நீர் கோர்த்திருந்தாலோ அப்போதைக்கு அப்போவே உடனடி ரிசல்ட்டுங்கிறது இருக்கும்.
ஓ, இங்கே பாருங்க, எனக்கே லைவாக அப்ளை பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா எந்த அளவுக்கு ஸ்மோக் வருதுன்னு சொல்லிட்டு? பா, ஏதோ ஒன்று பண்ணுது. இப்போ தான் அப்ளை பண்ண ஒரு 2 மினிட்ஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நீங்கள் இந்த நீவி விடுறது நல்லா இருக்குது பிரதர். வர எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்க நீங்களே லைவா?
எல்லாத்துக்குமே நம்ம வந்து நீங்கள் வந்ததுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம்னு கேட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு ஆயிலை போட்டு விட்டு அவங்க சொல்கிற பதிலே வேறு மாதிரி தான் இருக்கும்.
ஓ, இருக்கும் லைவாக, கரெக்டுங்களா?
ஆமாங்க.
ஏன்னா இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மக்களுக்கு வந்துட்டு இவர் அப்ளை பண்ணுறதால நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். எனக்குமே கடைசியில் அப்ளை பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஓகே, ஒரு 2-3 நிமிஷம் ஆச்சு. ஸ்லைட்டாக, அதாவது நான் சும்மா அப்படி வீடியோக்கோசரம் அப்படியே ரொம்ப அப்படிலாம் சொல்கிறேன் நினைக்காதீங்க.
ம்
லைட்டாக ஒரு சின்ன இது தெரியுது, லைட்டாக டிஃப்ரென்ஸ் தெரியுது, ஒரு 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 சேஞ்ச் அப்படிங்கிறது டெஃபினட்டாக தெரியுது பிரதர். ஸோ இதுதான் அந்த ஆயிலோட ஸ்பெஷாலிட்டி. இது தேய்ச்சி முடிச்சு நம்ம அந்த பேரண்ட் ஆயிலுங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கணும்.
ஆமாங்க. பெரண்ட் ஆயில் அது மேலேயே அப்ளை பண்ணணும்.
இது ஒரு எண்ணெய், இதிலிருந்து அந்த ஸ்மோக்குங்கிறது வருதுங்க. அது போக இந்த பேரண்ட் எண்ணெய் 2 ஆயில் கொடுத்துட்ருக்காங்க.
ம்
மீனா யாரெல்லாம் இங்கே அதிகமாக வராங்க? ஏன்னா நிறையா மக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த வயசில் இருக்கவங்க அதிகமாக அந்த மாதிரிலாம் வராங்க
ம் மெயின் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசுலேருந்து 90 வயசு வரைக்குமே பேரண்ட் தான் இருக்காங்க, வந்துட்டு தான் இருக்காங்க.
இருக்காங்க, கரெக்டுங்களா? 30 வயசில் இருக்கவங்கன்னா இப்போது அவங்களுக்கெல்லாம் சின்ன வயசு தானே, அவங்களுக்கு எப்படி அந்த மாதிரி வருதுங்க?
சின்ன எலும்பு தேய்மானம் பிரச்சனை, அதிக நேரம் நிற்கிறதுனால வந்து ப்ராப்ளம்.
என்ன காரணம்? ஆ
அதே மாதிரி லேப்டாப் முன்னால் அதிக நேரம் நிற்கும்போது கழுத்து பெயின், நரம்பு பிரச்சனை, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைக்காக எங்கெங்கேருந்தோ வர்றாங்க.
ம் வராங்க.
மெயின் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு போய் ரெஃபர் பண்ணி தான் பாதி பேர் இங்கே வர்றாங்க.
ஓ, ஒருத்தர் போய் ஒருத்தர் பை வேர்ட்ஸ், அவதான் விஷயம் வராங்க
ரெஃபர், ஆமாம், அப்படி பண்ணி தான் நிறையா பேஷண்ட் நம்மகிட்ட வர்றாங்க. வர்றவங்க எல்லாமே நல்லபடியாக நம்ம ரெக்கவர் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
டெஃபினட்டாக. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் நாங்கள் இங்கே வந்து கரெக்டாக ஒரு 7-8 மணிக்கெலாம் வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் இவரை பிடிக்க முடிஞ்சுது. ஏன்னா அவ்வளோ மக்கள் வந்துட்டே இருக்காங்க. இப்போவுமே வரேன் அப்படி கேமரா திருப்பி பாருங்க, காட்டுங்க. லைனை எவ்வளோ கார் இருக்குது பாருங்கள், அங்கே எவ்வளோ மக்கள் அப்படி போயிட்டு இருக்காங்க பாருங்கள். கார்ஸ் நிறையா இருக்குது, இங்கே லைனாக போட்டுட்டு இருக்காங்க. மக்கள் வந்து வந்தவனம் இருந்துகிட்டே இருக்காங்க. அதுதான் ஒரு ஸ்பெஷலான விஷயம் கூட. முக்கியமாக இப்போ வந்து இந்த ஆயிலை பற்றி சொன்னால் எல்லாம் விட்டுருங்க.
ம்
பொதுமக்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இந்த மூட்டு தேய்மானம் வர்றதுக்குலாம் என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, ஒரு ஜென்ரல் அட்வைஸ் பண்ண முதல்ல கொடுத்துருங்க மக்களுக்கு.
அப்படிங்களா? மெயின் வந்து அதிக நேரம் நிற்கிறதுனாலையோ உங்களுக்கு வந்து நரம்பு பிரச்சனைங்கிறது வரும்.
ம்
ஓகேங்களா?
நரம்பு பிரச்சனையாக வருங்கிறீங்க.
நரம்பு பிரச்சனைங்க வரும்.
ஓ ஓ
ஓகேங்களா? மெயின் வந்து அதே பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கிறதுனால, நடக்கிறதுனால இந்த மாதிரி தேய்மானங்கிறது ஏஜாக ஏஜாக வரதான் தீரும். ஓகேங்களா?
வரதா செய்கிறோம்.
நம்ம எடுத்துக்கிற ஹெல்த்தியான ஃபுட்டில் தான் எல்லாமே இருக்குது. ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து நடக்காமல் யாருமே கிடையாது. எலும்பு தேய்மானம் அந்த மாதிரிலாம் அப்போ கிடையாது.
அந்த நேரத்தில் வயல்வெளிக்குள்ள அந்த நடம் நடப்பாங்களே நம்ம மக்கள்.
ம் நடப்பாங்க.
ஆனால் அப்போ இருக்கிறவங்களுக்கு இப்போ இருக்கிறவங்களுக்கு நிறையா இது ஃபுட்டு தான்.
எல்லாமே ஃபுட்டு தான், நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு தான்.
ஓகேங்களா?
சாப்பாடு தான் எல்லா விஷயமே இருக்குது, கரெக்டுங்களா?
சாப்பாடு தான் எல்லாமே.
எல்லா பிரச்சனைக்கும் சாப்பாடு தான் காரணங்கிறீங்க.
சாப்பாடு தான் மெயின்.
ஸோ முக்கியமாக அதுதான் விஷயங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அட்ரஸ் தெளிவாக எப்படி உள்ளே வரணும். ஏன்னா நாங்கள் வரும்போது மேப்பெல்லாம் போட்டு வர வழியில் நிறைய அந்த பலகையெல்லாம் வச்சுருந்தீங்க, செல்லும் வழி வள்ளலார்னு செல்லும் அட்ரஸ் வெளியூர்ந்து வரவங்களுக்கு எப்படி அட்ரஸ் டீட்டெயிலாக வரணும்?
ம் ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெரிய கொடிவேரி Vallalar Organics. ஓகேங்களா?
ஓகே, ரூட் எப்படி வரணுங்க?
நீங்கள் வந்து அதான் ஈரோடு மாவட்டம் பெரிய கொடிவேரி கோபிச்செட்டிப்பாளையம் வந்து நீங்கள் வரலாம், சத்தியமங்கலம் வந்து நீங்கள் வந்துக்கலாம்.
ரூட்டு மெயினாக ரெண்டு ரூட் இருக்குதுங்க.
ஓகேங்களா?
அட்ரஸோட மேப் லொக்கேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த மேப்பை தொட்டிங்கனாவே டேரெக்டாக வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸாக ஆகாத மாதிரி ஒரு லெஃப்ட் கட் ஆகும். உள்ளே வந்தீங்கன்னாவே இந்த செல்லும் வழி செல்லும் வழி நிறைய போர்டு வச்சுருப்பாங்க. அதை பார்த்து டேரெக்டாக வந்துடலாம். நிறைய பேர்த்தினால நேரில் வர முடியாது. வெளியூர்லேருந்து சென்னை வராங்க, இருந்தாலும் நிறைய பேர்த்தினால மூட்டு தேய்மானாங்க, என்னால் வந்துட்டு போகிறதுக்கே முடியாத நிலைமையெல்லாம் இருக்குங்க அப்படின்ற மாதிரி இருக்கவங்களுக்குலாம் எப்படி ஆப்ஷன்
ஒரு முழுமையாக நிரந்தர தீர்வு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வந்தால் மட்டுமே தான் நிரந்தர தீர்வுங்கிறது எங்களால் கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியும்? ஓகே,
ஏன்னா வந்து நீங்கள் நேரில் வந்தால் மட்டும்தான் அந்த நிரந்தர தீர்வுங்கிறது தெரியும். ஏன்னா இங்கே என்ன நடக்குங்கிறது உங்களுக்கு இங்கே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும்.
டெஃபினட்டாக இப்போ நேரில் வரதுக்கு தான் வரணுங்கிறீங்க.
முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ரொம்ப முடியாத பட்சத்துக்கு வேணால் நீங்கள் கொரியரில் வாங்கிக்கலாம்.
கொரியர் ஆப்ஷன் இருக்குங்களா?
கொரியர் இருக்குது எல்லா பக்கம், தமிழ்நாடு எல்லாமே நம்ம கொரியர் பண்ணிகிட்டு இருக்கோம்.
எப்படி தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு கொரியர் பண்ணிருக்கு. தமிழ்நாட்டை தாண்டி வெளியே இந்த கேரளா, ஹைதராபாத், பெங்களூர் எல்லா ஊருக்குமே கொரியர் அனுப்பிச்சிடலாம்.
முடிஞ்ச கேரளா, கர்நாடகா எல்லாமே சேம், எல்லா பக்கமே கொரியர் இருக்குது.
கொரியர் தனி சார்ஜஸ் மாதிரி வரும், கரெக்டுங்களா?
கொரியர் சார்ஜ் எல்லாம் எதுவும் கிடையாதுங்க.
கிடையாதுங்களா?
கொரியரெல்லாம் ஃப்ரீ தான், ஃப்ரீ கொரியர் தான்.
ஃப்ரீ கொரியர் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னாங்க, மக்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நானே வந்து பார்த்து ஷாக் ஆகிட்டு தான் அது ஒரு வீடியோ பண்ணலான்னு சொல்லி பர்மிஷன்லாம் கேட்டு எடுக்க வந்திருக்கோம். நிறைய பேருக்கு இந்த மூட்டு தேய்மானம், மூட்டு வலி, இந்த முழங்கால் வலி அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக நிறைய பேர்த்தினால க்யூரே பண்ண முடியாமல் நிறையா அந்த அமிர்தாஞ்சன். உண்மையாகவே எங்கள் வீட்டு பாட்டி வீட்டுக்குலாம் போனோன்னா அவங்க ரூமுக்குள்ளே போனாவே அந்த அமிர்தாஞ்சன் ஸ்மெல் வருங்க.
ம் ம்
ஆனால் அதில் அது போட்டால் அந்த அடுத்த 5 நிமிஷம் நல்லாயிருக்கும், மறுபடியும் வலி வராத ஆரம்பிக்கும்.
அது ம் ஆமாங்க.
அப்படி இருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய ஒரு சொல்யூஷனாக இருக்கும்னு நான் டெஃபினட்டாக நம்புறேங்க. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் இருந்து எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். டெஃபினட்டாக எல்லா டைமும் எல்லா நாளும் இருக்குங்களா?
எல்லா நாளுமே இருக்கும். லீவெல்லாம் எப்போவுமே கிடையாது, எல்லா நாளுமே இருக்கும்.
டைமிங் எப்படிங்க?
டைமிங் காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும்.
ஓ, காலையில் 9 மணி சாயங்காலம் 5 மணி வரைக்கும் கன்ஃபார்ம் நம்ம எல்லாமே இருக்கும், கரெக்டுங்களா?
9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி. ஆமாம், கன்ஃபார்மாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகேங்க.
ஆமாங்க.
ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் விஷயங்க. அதாவது எல்லா ஆளுக்குமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து இது என்ன டைமில் வாங்கிட்டு போயிட்டாங்க, டெய்லி என்ன டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் இது பண்ணுவாங்க?
நீங்கள் மார்னிங் ஈவினிங் 2 டைம் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணலாம். இல்லை காலையில் எனக்கு டைம் இல்லை, நான் நைட் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறலாம்.
இது அப்படியே விட்டுறலாம். இது காலையில் எழுந்திரிக்கும் போது அது என்ன தன்மையெல்லாம் உள்ள ஈர்த்துக்கும், உள்ள ஃபுல்லாக ஸ்கின்குள்ளே ஈர்த்துக்கும், கரெக்டுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. அதெல்லாம் ஸ்கின்குள்ளே உள்ளே போயிடும்.
இப்போ யூஸ் பண்ணுறங்காட்டி இந்த ஸ்கின்ல ஏதாச்சும் இஷ்யூ அந்த மாதிரிலாம் எதுவும் வராதுல்ல?
அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாதுங்க.
ஏன்னா அதை கேட்டுக்கணும்.
அந்த மாதிரிலாம் ஆகிற மாதிரி இருந்தால் நான் ஒரு நாளைக்கு பார்க்கும்போது நான் கையில் அப்ளை பண்ணி தான் விட்டுறேன்.
ஆமாம், உங்களுக்கே இன்னொன்று நிறைய ப்ராப்பராக சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்காங்க.
சேம் எனக்காகணும் இல்லைங்களா?
உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், லைனாக கிட்டத்தட்ட எல்லா அப்ரூவோட, கவர்மெண்ட்டோட அப்ரூவோட, ப்ராப்பரான சர்டிஃபிகேட்டோட நீட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் விஷயமும் கூட. நீங்களும் வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் அட்ரஸ் இருந்து எல்லாமே நான் கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணிங்கன்னா இது மூலியமாக நிறைய பேர்த்துக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் இருக்குது. இதுக்கெல்லாம் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் அன்றாட வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டப்பட்டு இருக்கிற பாட்டி தாத்தாவாக இருக்கக்கூடிய அப்பா அம்மா, அண்ணா தம்பி கூட இன்றைக்கெல்லாம் வர வர அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு தலை மூட்டு தேய்மானால வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. நாம் ஷேர் பண்ணுறது மூலியமாக டெஃபினட்டாக அவங்களுக்கு இந்த இது போய் சேர்ந்துச்சுனாவே நல்ல ஒரு ரிசல்ட். உண்மை இப்போ தான் தெரியுது பிரதர், கொஞ்சம் அந்த இது பெயின் ரிலீஃப் ஆனது கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது, நல்லாவே தெரியுது.
ம் ஓகே. ம்.
ஸோ மறக்காம இந்த எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் சீப்பர் டாட்டா.